அனைவருக்கும் அன்பான வணக்கம். அக அமைதி தியான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள அனைவருக்கும் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை வழங்கும் முயற்சியாக இந்த காணொலிகள் உங்களிடம் வந்து சேர்கின்றன. அந்த வகையில் இன்னொரு முக்கியமான கேள்வி, நான் எப்படி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வது? மிக எளிதானது. நமது இணைய பக்கத்தில் உள்ள பதிவு செய்வதற்கான வாய்ப்பினை பயன்படுத்தி நீங்கள் பதிவு செய்து கொண்டால் பதிவு செய்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களிடம் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்கு தேவையான இணைய முகவரிகள், மிக முக்கியமாக இணைய வழியில் நடப்பதால் ஜூம் வழியில் கலந்து கொள்வதற்கான தகவல்கள் உங்களிடம் அனுப்பி வைக்கப்படும். அந்த தகவல்களை பயன்படுத்தி நீங்கள் இணைய வழியில் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். அதை பயன்படுத்துவதற்கு உங்களிடம் ஜூம் அக்கௌண்ட் இருந்தால், அதாவது ஜூம் கணக்கு இருந்தால் மிகவும் உதவிகரமாக இருக்கும். இல்லை என்றாலும் நீங்கள் நேரடியாக இணையத்தை பயன்படுத்தி ஜூம் செயலியை பதிவிறக்கம் செய்து பதிவு கொண்டு நீங்கள் பதிவு செய்து கொண்டு நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அல்லது இணையத்தில் ஜூம் டாட் யூஎஸ் என்ற இணைய முகவரி வாயிலாக நுழைவு நீங்கள் உங்கள் கணக்கை துவங்கி அதன் வழியாகவும் இந்த முகவரியை பயன்படுத்தி கலந்து கொள்ள இயலும். உங்களுக்கென தனி கணக்கு ஜூமில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள இயலும். ஆகையால் எந்தவித குழப்பமுமின்றி இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இது குறித்து மேது மேலும் ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டால் நிச்சயமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதற்கான தகவல்களை நாங்கள் இதே இணைய பக்கத்தில் கொடுத்துள்ளோம். அந்த தகவல்களை பயன்படுத்தி தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த இணையவழி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள இயலும். நேரடியாக நான் அடுத்த பயிற்சி வகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.